ஐயா காலையா
தாலியா இருக்கும். என்னடா பண்றாங்க பண்றாங்க. நான் உன்னை கட்டிட்டு வந்தா கட்டிட்டு வந்தேன்.
உருவ உருவ போட வருவது ராஜாஜி ராஜா உருதை கைகளோ சோர்ந்து போகுதே.
வேற என்ன வரும்
ஐயோ நான் என்ன செய்வேன்? அண்ணா துரியோதனா, என்னால் இவள் சேலையை உருவ முடியவில்லை.
தம்பி?
அந்த கடலை தண்ணி இறைத்தாலும் இறைத்து விடுவேன், அந்த வானத்தை வில்லாக வளைத்தாலும் வளைத்து விடுவேன், பூமியில் இருக்கும் மண்ணை கவராக திரித்தாலும் திரித்து விடுவேன்.
அழைத்து விடுவேன், விடுவாய், விடுவாய்.
ஆனால் இவள் சேலை என்னால் உருவ முடியவில்லை.
என்னுடைய என்னுடைய வாணியை எடுத்துக்கொண்டாயே தம்பி, இப்படித்தான் இருக்க வேண்டும்.
அண்ணா நான் என்ன செய்வேன்?
இப்ப என்ன பின்ன நானா என்ன பாஞ்சாலியா நானு?
என்னடா பாய் யாரு?
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க நீங்க? ரெண்டு பேர், இன்னும் மூணு பேர் எங்கிறானுங்க?
ஓ நீ யார் தெரியுமா?
யாரு?
நீ மூணாவது பாஞ்சாலி மாரி.
ஏன் மூணாவது?
முதல் பாஞ்சாலிக்கு அஞ்சு வீட்டுக்கார், ரெண்டாவது பாஞ்சாலிக்கு பத்து வீட்டுக்கார், நீ மூணாவது பாஞ்சாலி பதினஞ்சு வீட்டுக்கார்.
சரி, ஆ என்ன கம்மி பண்ணிட்டுக்கிறிய?
வச்சுக்கோ.
வாய மூடுடா டவரு டவரு.
தேவடியா தேவடியா ஐயா
ஓத்தா ஓத்தா ஓ சீமா ஓத்தா
மீனா, மீனா, மீனா,
ஐயா வச்சுட்டு போ தம்னுற.
ஓத்தா.
எப்பா எப்பா எப்பா
இதுவரைக்கும் திருமணம் நடந்து உன்னை கண் கலங்காமல் வைத்துக் கொண்டிருந்தேனே,
ஏன் வேற எதனா கலங்கி விட்டேன்னா என்னடா ஒரு மாதிரியா பேசுற? கண் கலங்கலாம் வேற எதனா கலங்கி விட்டாங்க.
கண் கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறாயே ஏனென்று.
ஏன் ஏன்டா
என் கண்ண கலங்க விட்டியா சீமானே சீமானே.
மீனா,
அவன் எல்லாத்தையும் கலங்க விடுவாமா?
டேய் டேய் டேய்,
நான் உன்னை ஏன் கட்டின்னு வந்து இப்ப யோசிக்கிறேங்க.
ஐயோ என்ன பண்றா யோசிக்கிறியா?
ஏ
நான் உன்னை ஏன் நான் கட்டின்னு வந்தேன் இப்ப நினைச்சு பாக்குறேங்க.
நினைச்சா ஏறுமாவுமே. ஏய் விடு.
ஓ என்னை கொண்டு வந்தியா சீமா?
மீனா,
அவா அவா குழந்தை அழுகுது.
நேரம் மாறி போயிடுச்சு.
ஓ அத்தா
மீனா,
எப்பதான் அந்த செஞ்சல சொல்லிங்க தாதா.
என்னடா நான் என்ன சொன்னேன்?
சொன்னேன்.
சங்கரன் என்னென்னவோ பண்ணிட்டாங்க.
முடிஞ்சிச்சா முடிஞ்சிச்சா போட்டானா?
ஏய் ஏய் ஏய்,
குட்டியா கோபால,
அடப்பாவி தம்பியா, ஆள் அப்படி இருந்தாலும் அதான் சொல்லிட்டா.
ஐயோ எங்க அண்ணன் எனக்கு யாரு இருக்காங்கடா அந்த பூமியில?
ஏன்னா இல்ல ஐயோ எங்கேயோ வா போகா பிரிஞ்சுக்கின்னு ஓடுறான்.
இதான் நினைக்கிறேன், இதான் காட்டிட்டு இருக்குது.
சே விடு.
நீங்க நான் எந்த நேரத்துல போறேன் நடு
காலையில ஒன்பது மணி, ஒன்பதாம் வருஷம் ஒன்பதாம் தேதி நீ பொந்தது எல்லாமே அதே தான் டெய்லி எழுதி வச்சு போய் பாரு.
ஒன்பதாம் தேதியவா?
ஆமா ஆமா,
ஒன்பதுலேவா? இது ஏன் என் முன்னுக்கூட்டியே சொல்ல?
ஏன் சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
அந்த ஒன்பதை நீக்கிட்டு இருப்பேன்.
ஆ
நீங்க இப்பதான் நீக்கா.
டே குட்டி,
ஏய் ஏய், என்ன மாறி போத்துடா.
நான் பிறந்த குறையாடா குட்டி.
ஆமா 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 ஆமா, குறையாத்தாமா பிறந்து.
ஏன்
நீ தான் சொன்ன குறையா பிறந்தோன்னு. யாருக்கு
டே குட்டி,
குட்டி குட்டின்றே எனக்கு நான் பால் குத்துக்கிறியா?
ஏன்
என் டீ குச்சா பித்தம் தலை சுத்துன்னு தெரியல.
நான் அதுக்கெல்லாம் உன்னை குட்டின்னு சொல்ல. வாப்பா, வாயா வாயா வச்சுக்கிறேன்.
அல்லவா இல்லை நீ மட்டும் காட்டுற.
அவன் வாழ அழகுடா.
எங்க அதை வெளியே சொன்ன வெக்க உள்ள போனா தூக்கண்டா.
நீ ஏமா வெளியே போற உள்ள போற சைடுல நிறைய எடுக்குது பார்த்தானே.
ஐயோ,
ஐ ஐ வாயில வந்து லபாக்குன்னு.
இன்னைக்கு நான் எந்த குறைய சொல்ல மாட்டேன். எதுக்கு அது வைக்குவேன்?
வாயில வந்தா குறைய சொல்லுமா.
ஓ சீமா, எனக்கு நடக்காத நேரம் நடந்துச்சு சீமா.
மீனா,
என்ன நடந்தது?
உனக்கு குறையா?
ஐயோ அவர் தானா
உனக்கே குறையா?
அவர் இல்லடா, அவர் இல்லடா, அவர் இல்லடா.
வேஞ்சின்னு வந்து ஓடுறாரு? அவர் இல்லையா?
தெய்வத்துக்கே குறையா?
ஏ என் காலை பிடிச்சி தூக்குடா, கையை பிடிச்சி தூக்குடா குட்டி.
ஐயோ, நான் எதை பூச்சி தூக்க சொன்னாலும் தூக்குவேன். அம்மா என்னதான் நடந்துச்சு?
எட்டிக்க முடியல,
சாணி மாரிக்கிறாப்ப ஏந்திரியம்மா. ஐயோ ஐயோ ஐயோ, ஏய்
வழுக்குதுடா எனக்கு சத்தியமா வழுக்குது.
ஏய், காலை ஊனி ஊன்றா ஊன்றா.
நல்லா கா.
அம்மா
என்னடா மீனா, போய சீமா பட்டே. ஐயோ, நடக்க கூட நாதி இல்லாமல் இருக்கிறாயே, இந்த தெய்வத்துக்கே குறையா?
ஐயோ மத்திட்டு ஆத்துட்டுக்கிறாங்க. நான் என்ன? ஆமா, நான் ஆடவில்லை அம்மா சேலையா.
சங்கர் எனக்கு என்ன உனக்கு?
மகனாக நினைக்கிறாய்.
அவன் அப்படியா நினைக்கிறான் என்ன?
பிறகு
தண்ணி ஊற்றி நினைக்கிறேன் நான்.
அதெல்லாம் இல்லைங்க.
மீனா,
அவன் சொல்றான், அண்ணி அண்ணி கொஞ்சம் பால் கொடு அண்ணின்னா.
ஏய், டீ குடித்தால் பித்தம்,
நான்
பாலா கேட்டான், அவன் கேட்டிருப்பான்.
பால். ஏய் நண்பா,
ஏன்னா நீ ரெண்டு ரெண்டு லிட்டர் வாங்கி வச்சுங்கிறல்ல, கேட்டிருப்பான்.
எங்க எங்க வாங்கி வச்சுக்கிறேன்
பால் வச்சுங்கிறேன்னா ஆ எனக்கு தெரியும் எனக்கு காசாத பால்
கிச்சன்ல. டேய், டீ குடித்தால் பித்தம், அதனால பால் கேட்டிருப்பான்.
எனக்கு தெரியும்டா. பித்தெல்லாம் எனக்கு தெரியும்டா.
அவனுக்கு தெரியுதா?
ஆ
தெரியுங்க, அவன் தெரியும்.
தெரியுமா?
நான் தெரியாது, நான் சொன்னேங்க.
நானும் தெரிஞ்சுதானே சொன்னேன்.
நான் என்ன பண்ணேன், சரி கேட்கறேன் குழந்தைன்னு போட்டு போய் கொடுத்தேன்.
சுண்ட காய்ச்சி கொடுத்திருப்பாய்.
சுண்டெல்லாம் எடுத்து போய் கொடுக்கலங்க, பாலை தான் எடுத்து போய் கொடுத்தேன்.
ஆ ஏ சுண்டா சுண்டு காய்ச்சா கொடுத்தாங்க.
சரி, பிறகு
அதுக்கப்புறம் என்ன பண்ண, நான் ரூம் உள்ள போன உடனே அவன் கதவு டமான்னு சாத்திட்டான்.
பைத்தியக்காரி.
நீ உள்ள போனே கது சாத்திட்டான். அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஏய்,
அவன் சாத்திரம்
சூப்பர்.
அவன் சாத்திரம் பண்ணே நான் என்ன பண்ணேன்? ஏன் பக்கம் சாத்திரம் நான் கேட்க கூட இல்லை.
ஜெனரல் காற்று வந்திருக்கும், சாத்திருப்பான்.
நீ நீ ஏய் ஏய் அப்புறம் அப்புறம் அப்புறம்
சாத்திரம் பண்ணே நான் என்ன பண்ணேன்? இந்த முந்தாடி பிடிச்சி உருவனாங்க.
ஆ ஆ இல்ல
பைத்தியக்காரி, முந்தாணி விலகிருக்கும், தள்ளியிருப்பான்.
இல்ல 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 அதை விடு, அது உருவனா.
அதை விடு, அதை விடு.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் தலையில பூனை வச்சிருந்தேன்.
ஆ
மல்லிகை வாடை பிடிக்காது என் தம்பிக்கு.
என்ன பண்ணா?
என்ன எதிர்பார்க்கிற?
இல்ல என்ன சொல்ல வர, சொல்லு சொல்லு.
அப்புறமா என்ன ஆச்சு? இந்த பொடி ஒண்ணு வந்து இந்த பாவாடை தெரிஞ்சிச்சுங்க.
வா வா தெரிஞ்சிச்சா? அப்புறம் அப்புறம்
நீ எதிர்பார்த்து எதுவும் நடக்கல. போறப்போக்கு எதிர்பார்க்கறேன். எவனா கூட்டிக்கிட்டாடா?
நீ குத்திக்காத நான்.
அவன் இந்த முந்தாடி புடிச்சு, ஐயோ எங்கடா முந்தானி?
ஐயோ முந்தானி அங்க தேடிங்கிறாளியா? எங்க போட்டேன்னே தெரியல. முந்தானி முந்தானி யார் எங்க தான்
நீ யாருக்கு போட்டியோ? எந்த இடத்துல போட்டியோ?
ஆ தோக்குதுங்க.
தூங்கிக்கிட்டா?
இது உள் சுத்தா வெளி சுத்தா?
உள் சுத்து.
ஆ வெளி சுத்து.
என்ன சுத்தோ ஏதோ ஒண்ணு சுத்து.
அவன் என்ன சொல்றான்? நான் முந்தானி புடிச்சு உருவிக்கணும் மாமா.
மாமா அவன் சொன்ன மாமா என்னன்னு சொன்ன மாமா, நானு
எனக்கு தப்பு.
என்னன்னு சொன்னா?
நான் சொன்னா ஒண்ணு ஒய்யா சொல்லலாம்.
அவன் சொல்றான் மாமா என்ன பார்த்து, நீ அண்ணி கூடயா? நான் உன்னை அண்ணியா நினைக்கல, நீ அண்ணன் கூட இருப்ப அந்த மாதிரி என் கூட வாடி.
தருதல பயலே, தாயாக நினைக்க வேண்டியவளை தாரமாக நினைத்திருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு தம்பியா?
இல்லை அண்ணா,
தருதல பயலே, குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
ஆம்பளைக்கும் கேட்டுறான் பொம்பளைக்கும்.
நான் உன்னுடைய அண்ணன் அண்ணா.
குட்டி சோற்றிலே கைது மோதுவதும் சேற்றிலே எருமை புரளும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம்.
அண்ணா, நான் உன்னுடைய தம்பி அண்ணா.
என்ன ஆணவம் விடவா? உயர உயர ஊக்குருவி பருந்தாலும் கருடனாக முடியுமா?
முடியாது தானே அண்ணா,
வான்கோழி தோக விரித்து ஆடினாலும் ஆடு மயிலுக்கு ஈடாகுமா? குட நிறைய கைதைப்பால் இருந்தாலும் பசுவின் பாலுக்கு ஈடாகுமா?
ஈடாகாதுண்ணா.
தருதல பயலே, தாயாக நினைக்க வேண்டியவளை தாரமாக நினைத்திருக்கிறார்.
அண்ணா இல்லை அண்ணா.
இந்த கர்வம் என்ன
இந்த தைரியம் எனக்கு எந்த படை எந்த தான், இந்த தைரியம் எனக்கு எந்த படை எந்த தான், இந்த தைரியம் எனக்கு எந்த படை எந்த தான்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதண்ணா சொந்தங்களை
சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதண்ணா சொந்த கரை காட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதண்ணா சொந்தங்களை
வந்தா
அத்தனையும் தாங்கிக் கொண்டேன் சக்தியினை பூட்டி ஆண்டவனை சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில்
சங்கடத்து
ஆண்டவரும் சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி.
போடா போடா போடா.
சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
வாடுபாவி பயலை
அண்ணல் என்பவள் நெடி தாங்கி அவள் அத்துணை பேருக்கும் சுமை தாங்கி.
தாங்கி சுமை.
அண்ணன் என்பவன் இடி தாங்கி அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி,
ஏய்
என்பவள் இடி தாங்கி அவள்
அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி,
துணைவள் என்பவள் கண்ணாடி சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி.
கண்ணாடி. ஏய்
சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
போடா போடா போடா.